வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, திருச்சியில் எத்தனையோ பேரழகு, ஓடும் ஆறழகு, மாபெரும் தேரழகு, உச்சிமலை ஓட்டலாம் தான் அழகு. திருச்சி பிரபு அவரது காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாடுபட்டி கம்பாளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வாசிங்க வாசிங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்களுக்கு YMCA கத்தோலிக்க இளைஞர் மன்றத்தின் சார்பாக பொன்னாடை அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. திரு வி ராஜா எலிசபெத் குடும்பத்தினர்.
மேலூர் துர்கா கண்ணன். உங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
பூமி அதிர ஆடினால் தான் உதிரும் விளையும் என்று ஆடுகின்ற காளையா, மாட்டை பிடித்தாத்தான் மணப்பெண்ணிற்கு மாலையிட முடியும் என்று ஆடுகின்ற வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
திரு எஸ்.
பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம்
ஐயா வந்த வீரமா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை. ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீர தமிழர்களின் ஏழெழுத்து மந்திரமா மஞ்சு விரட்டு, தமிழ் தாய் பெற்றெடுத்த வீர விளையாட்டு. ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதுவில்லை என விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நெல்கொண்ட பட்டி கம்பாளிப்பட்டி அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு கடுமையாக சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை
சேர்த்திடவா, சீட்டி அடியுங்கள், வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
ஆடுகளத்திற்கு வரும் வீரனுக்கும் காளையிடுகின்ற வீரர்களா? குத்தி கிழித்தா ரத்தம் பார்க்க வந்த காளையா? இல்லை கட்டி அணைக்க தமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை
முத்தமா? லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்க காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின்
ஆண்களின் விசில் சத்தமா?
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம் அந்த மீனாட்சி அம்மன் அருளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஆண்டிச்சூரணி முன்னாள் இந்திய ராணுவ வீரர் ஜூசை அருள் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
காலையும் சிறந்த காலை.
தம்பி, பொதுப்பு காளியம்மன் கோயில் உள்ள வந்து உட்காந்துருங்க. ரவுண்டு கூடி அங்க உட்காருங்க, வெளியே போயிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமையால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம் இருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன. ஒரு காளையா?
மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டுமென ஆடுகின்ற வீரர்களா இன்றைய வீரர் பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடையாளத்தை பிடிக்க கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வேற சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை எங்களது கரகோசை
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
தம்பி 13ஆம் நம்பர் டி ஷர்ட், டேய் டேய் தம்பி 13ஆம் நம்பர் டி ஷர்ட், டேய் டேய் சப்ஸ்டியூட் இறங்கினா சொல்லிட்டு இறங்க சொன்னேன். நீ மாட்டுக்கு இறங்க செல்ல தூக்கி போட்டு ஓடியார. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க. கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்கு எப்படி தம்பி? சீட்டி அடியுங்கள். தம்பி வாழை யாரும் புரிஞ்சுடாதீங்க. அரசு நாளிதழ் படி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
திருச்சி மாவட்டம் உச்சிமலைக்கோட்டை போன அளவு திருச்சி பிரபு அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.